உனக்கு எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
என்னை நீ எங்க பேச விடுற? என்னை நீ எங்க பேச விடுற? நீ கத்துறியே. முதல்ல அமைதியா பேசு.
நீ அவளே வச்சுக்கோ.
அப்படி பேசு.
Hi guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் Lion King Madhanraj. So sorry for the disturbance. இங்கே மாடியில் நம்ம இன்ட்ரோ கொடுக்கறதுனால உள்ள வெளியில் ஃபுல்லாக சவுண்டு கேட்கறதுனால அது கொஞ்சம் அப்சர்வ் ஆகும், தப்பாக நினச்சிக்காதீங்க. ஸோ ஒரு தரமான ப்ராங்கோட உங்கள் எல்லாரையும் இன்றைக்கி நான் மீட் பண்ண வந்திருக்கிறேன். ஸோ என்ன ப்ராங்க்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ex girlfriend prank. Ex girlfriend ப்ராங்கா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஒன்றும் இல்லை, எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டோட ஃபோட்டோஸை வந்து நம்ம ஃபோனில் வச்சுருக்கிறோம். அந்த வால்பேப்பர் இருக்கு இல்லையா, அந்த வால்பேப்பரில் வச்சுருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு 2-3 பிக்ஸ் வந்து கேலரியில் வச்சுருக்கோம். இதை வச்சுட்டு இதை வந்து திவ்யா பார்த்து எப்படி டென்ஷன் ஆகிறா, இது எந்த அளவுக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ப்ராங்க் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ஸோ அதுக்காக நான் வந்து சில விஷயத்தை நான் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. என்ன விஷயம்னு பார்க்குறீங்களா? வேறு எதுவும் இல்லை, கேர்ள் ஃப்ரெண்ட்னாக்க நம்ம வந்து நம்மளோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டெல்லாம் நம்ம இழுக்கக்கூடாது இதில். ஏன்னா இது நம்ம பர்சனல் ப்ராங்க்கு. ஸோ அதனால் நம்ம அதெல்லாம் இழுக்க தேவையில்ல. ஸோ நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். க்ரோம்லேருந்து ரேண்டமாக வந்து 2-3 ஃபோட்டோஸ் எடுத்து அப்படியே கேலரியில் ஃபிக்ஸ் பண்ணி, உன் கேர்ள் ஃப்ரெண்ட்னா எனக்கு தெரியுமே, இது என்ன அப்படின்னு சொல்லி அவங்க கேட்பாங்க. ஸோ கேட்கும்போது நம்ம இது இன்னொரு கேர்ள் ஃப்ரெண்டுன்ற மாதிரி நம்ம கொண்டு கோ வித் ஃப்ளோ தான் நம்ம பிளான் பண்ணியிருக்கிறேன். ஸோ நிறைய பேர் நான் வந்து ப்ராங்க் வந்து திரும்ப திரும்ப பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னாக்கா, நிறைய பேர் வந்து ப்ராங்க் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அதனால தான் வந்து நம்ம ப்ராங்கே நம்ம வந்து அடுத்தடுத்து கண்டினியூ பண்ண வேண்டியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ப்ராங்க் பண்ணுறதெல்லாம் அவ்வளோ ஈஸிலாம் இல்லை, ரொம்ப யோசிக்கணும், இந்த மாதிரிலாம் கஷ்டப்படணும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து எங்கள் அம்மாட்ட ஃபோன் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு தான் தெரியும். நான் மாடியில் வந்து இன்ட்ரோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், திவ்யா கீழே இருக்கா. ஸோ நம்ம இன்ட்ரோ எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா, கோ வித் ஃப்ளோ தான் கைஸ். இப்போ வந்து நான் இப்போ எப்படியா இருந்தாலும் குரோமில் போயிட்டு நம்ம வந்து அந்த ஃபோட்டோஸ்லாம் ரெடி பண்ணணும். அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கீழே போயிட்டு ஒரு இடத்துல கேமரா ரெடி செட் பண்ணி வச்சுட்டு அப்படியே நம்ம கோ வித் ஃப்ளோவில் ஆரம்பிச்சிடுவோம். இது எப்படி போகுதுன்னு தெரியல, அவள் கண்டுபிடிச்சா நல்லாயிருக்கும். என் ஃபோனை வாங்கி அதுக்கு தான் யோசிப்போம், சரியா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு ஒரு prank and videos, mini vlogs, content எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்காக தான் நாங்களே இங்கே இருக்கோம். நாங்களே ஒரு ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் இந்த ஹைப் ஆப்ஷனை யூஸ் பண்ணுங்கள். வீக்லி 3 டைம்ஸ் வந்து ஒரு ஆள் வந்து பண்ணலாம் ஹைப் ஆப்ஷனை. ஸோ அதை யூஸ் பண்ணும்போது நம்மளோட vlog வந்து நிறைய பேருக்கு சஜஷனில் காட்டும். ஸோ அது மாதிரி நீங்கள் வந்து நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இதுவும் இல்லாமல் அந்த ஹைப்புக்கு பக்கத்தில் தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணுறது மூலிமா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா அதில் வந்து நீங்கள் நமக்கு சூப்பர் சாட் எப்படி லைவ்ல சூப்பர் சாட் கொடுக்குறீங்களோ அந்த மாதிரி சூப்பர் சாட் கொடுக்கலாம். ஸோ நான் செக் பண்ணுவேன். ஸோ சூப்பர் சாட் கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா நான் ரொம்பவே thanks பண்ணுவேன், நான் செக் பண்ணுவேன். ஸோ பார்ப்போம் நீங்கள் சூப்பர் சாட் கொடுக்குறீங்களா என்னன்னு சொல்லிட்டு இந்த vlogக்கு. ஓகே, முடிஞ்ச அளவு நான் வந்து ரொம்ப பெஸ்ட்டான காமெடியாக ஒரு எடுத்துகிட்டு போக ட்ரை பண்ணுறேன். சரி ஓகே காய்ஸ், இங்கேயே நம்ம வளவலன்னு பேசிகிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. ஸோ வாங்க இப்போ vlogக்குள்ளே போகலாம்.
ஸோ காய்ஸ், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம வந்து மாடியில் தான் இன்ட்ரோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ வந்து எங்கள் அம்மாட்ட ஃபோன் பேசுகிறது மாதிரி ஆக்ஷனை போட்டு அப்படியே வந்துட்டேன். சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மான்னு சொல்லிட்டு தான் அப்படியே இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகுது. நான் மோஸ்ட்லி மாடிக்கு வந்தாலும் என்ன பண்ணுவேன்னா, என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுவேன். ஏதாவது முக்கியமான விஷயம் என் ஃபேமிலினாக்கா இந்த சைடு தான் வந்து, ஏன்னா அங்கே லியோ கத்திக்கிட்டே இருப்பான். ஸோ அதனால் பேச முடியாது. ஸோ அதனால தான் பொதுவாகவே வந்து மாடியில் வந்து தான் ஃபோன் பேசுவேன். அது என்னோடய ஹேபிட்டே அப்படி தான். அப்படியே கொஞ்சம் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு அப்படிலாம் பேசினா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மாடிக்கு வந்து ஃபோன் பேசுவேன். ஸோ அதனால் மேடம் வந்து நம்மளை சந்தேகப்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ காய்ஸ், எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டோட ஃபோட்டோவை நம்மளோட அந்த ஃபஸ்ட்டு ஸ்க்ரீனில் வந்து வச்சுருக்கோம் அப்படின்னாக்கா எந்த ஒரு பொண்ணுக்குமே ஒய்ஃபாக இருக்கிற எல்லா பொண்ணுங்களுக்குமே கோவம் வரும். அதுவும் இல்லாமல் கேலரிக்குள்ளே வேறு ஒரு 4-5 ஃபோட்டோ வச்சுருந்தா இன்னும் கோவம் வரும். ஸோ இன்னொரு விஷயம் நான் இந்த இடத்துல சொல்லணும்னு நினைக்கிறேன். இது ப்ராங்க்காக பாருங்கள். இதை வந்து ஒருவேளை மேபி என்னோடய எக்ஸ் யாராவது பார்க்குறாங்கனாக்கா தயவு செஞ்சு உங்களை நான் இதில் இழுக்கவே இல்லை. நான் வந்து ஃபுல்லாகவே டோட்டலாக ஃபோட்டோஸ் எல்லாம் வேறு தான் நான் வந்து செட் பண்ணவே போகிறேன். ஸோ அந்த பொண்ணு இது யார் அப்படின்னு சொல்லி மேபி எனக்கு இது எப்படி போகணுன்னே தெரில. கொஞ்சம் கொஞ்சம் இதாக தான் இருக்குது, பயமாக தான் இருக்குது. ஸோ பார்ப்போம் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. பட் ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ திவ்யா, இது ஒன்லி ப்ராங்க். ப்ராங்க் முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருந்தாலும் பேசுவேன் நான். இருந்தாலும் இது ஒன்லி ப்ராங்க் தான் திவ்யாம்மா, எப்பயுமே நீ தான் எனக்கு எல்லாமே. ஸோ உன்னை தவிர எனக்கு வேறு பெருசாக எதுவும் தெரியல. நீ இல்லைன்னா நான் ஒரு ஜீரோ தான் எப்போவும். நான் இது நிறைய வாட்டி உனக்கு சொல்லியிருக்கேன், எப்பயும் சொல்கிறேன், நீ இல்லைன்னா நான் வந்து ஒரு ஜீரோ தான். நீ இருக்கிறதுனால தான் ஏதோ புல் பூண்டு இந்த செடியெலாம் முளைச்சி கொஞ்சம் அழகாக அப்படி போயிட்டுருக்கேன் நான். ஸோ நம்மளோட ஃபேமிலி நிறைய பேர் ப்ராங்க் கேட்குறாங்க. ஸோ அதனால தான் இந்த வந்து ப்ராங்காகவே பண்ண போகிறேன். ஸோ நீ ட்ரிகர் ஆவ, நீ எப்படி போவ, என்ன நீ எப்படி அதை ஹேண்டில் பண்ணுவ, நீ அழுவியா இல்லை திட்டுவியா ஒன்றுமே தெரியல எனக்கு. இருந்தாலும் ட்ரை பண்ணுறேன், தப்பாக நினச்சிக்காத, ஓகேவா காய்ஸ்? என் ஒய்ஃப் கிட்ட சொல்ல வேண்டிய சின்ன விஷயத்த சொல்லிட்டேன். ஏன்னா ப்ராங்க் முடிச்சுட்டு நம்ம பேசுவோம், இருந்தாலும் முன்னாடியே பேசணும்னா கொஞ்சம் நல்லது எனக்கு சேஃப்டி. ஸோ காய்ஸ், நம்ம கீழே போயிட்டு ஃபஸ்ட்டு கேமராலாம் செட் பண்ணிடலாம். செட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே ஆரம்பிச்சிடலாம். என்ன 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 யோசித்து என் ஃபோனை வாங்க வைக்கிறதுனே தெரில. அதுக்குன்னு ஃபோட்டோ ஏற்றிக்கலாம் காய்ஸ், ஓகேவா? ஃபோட்டோ ஏற்றுறோம், வைக்கிறோம் டிஸ்பிளேல அந்த இது ஃப்ரண்ட்டில் வைப்போமே, அது பேர் எனக்கு இங்கிலீஷ் தெரியலனா இப்படி தான். அது என்னமோ சொல்லுவாங்களே, முன்னாடி இந்த ஸ்க்ரீனில் முன்னாடி ஸ்க்ரீனில் வச்சுருவோம். அதேமாதிரி கேலரியில் ஒரு 4-5 ஃபோட்டோ வச்சுருவோம், சரிங்களா? இது எப்படி என் ஃபோனை அவளை வாங்க வைக்கிறதுதான் தெரில ஐடியா. பார்ப்போம், ஏதாவது யோசிப்போம். ஆனால் பட் இப்போ போனோடனே கேமரா ஃபிட் பண்ண முடியாது. கொஞ்ச நேரம் கான்வர்சேஷன் ஏதாவது வச்சுட்டு அப்படியே லைட்டாக அப்படியே ரூமுக்கு போயிட்டு லைட்டாக எங்கேயாவது கேமரா ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஆரம்பிச்சிடலாம் வாங்க. ஸோ கைஸ், கீழே வந்துட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா என்ன ஐடியா பண்ணலான்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். ஸோ என்ன ஐடியானாக்கா, எங்கள் அம்மா கிட்ட தான் மேலே ஃபோன் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். ஸோ எங்கள் அம்மா வந்துட்டு பேசணும்னு சொன்னாங்க, திவ்யா என்னென்னு தெரில அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். கண்டிப்பாக அவள் என் ஃபோனை கேட்பாள், ஏன்னா அவள் ஃபோனில் ரீசார்ஜ் இல்லை.
எப்படி? ஸோ இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம் எப்படி போகுதுன்னு தெரில. முதல்ல கேமராலாம் ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். அவள் கூட்டிகிட்டு இருக்கா, கிச்சன் சைடு கூட்டிகிட்டு இருக்கா. ஸோ பார்ப்போம் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு கோ வித் ஃப்ளோ தான் கைஸ். அடிச்சு விட்டுறேன், வாயில் வரதெல்லாம் அடிச்சு விடுவோம். சிறப்பாக பண்ணுவோம்.
ஏன் கதவெல்லாம் திறந்து கிடக்கு? இவர் ஒரு டீ கிடைக்குமா?
தரேன் இது.
மைக்கை கொண்டாந்து முன்னாடியே வச்சுட்டேன் கைஸ். ஸோ அப்படியே ஆரம்பிக்கலாம், ஓகேவா? மைக் இன்னொரு இடத்துல.
10 கிளாஸ் யூஸ் பண்ணுவேன் நீ மட்டும். இருக்கிற எல்லா கிளாஸையும் காப்பியை குடிச்சிட்டு காட்டி குட்டி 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 வைக்கிறது கழுவட்டுக்கு போகணும். வேலைக்காரி ஒருத்தி இருக்கால உனக்கு. எல்லா கிளாஸையும் தூக்கி மேல போடுறேன் இல்லையான்னு பாரு, ஒரே கிளாஸ்.
ஏன் பெண்கள் எல்லாம் கிச்சன்ல இருக்கும்போது அப்படியே கடு கடு கடுன்னு இருக்கீங்க?
வேண்டுதல் எங்களுக்கு புனத்தம்மன் கோயில், வேற ஒண்ணும் இல்லை.
புண்ணாத்தம்மன் கோயில். இது வந்து ஆக்சுவலி கார்த்திகை மாசம்ல. ம். எலியோ மம்மி சாப்பிட்டியா? பிக் பாஸ் லைவ் எப்படி பாக்குறது?
பிக் பாஸ் குள்ள போய் பாரு.
அது எங்களுக்கு தெரியாதா?
அப்புறம் என்ன இதுக்கு கேக்குற, எப்படி பாக்குறதுன்னு கண்ணால் தான் பாப்பாங்க எல்லாம். நீ மட்டும் என்ன டிஃப்ரெண்டா பாப்பிய?
டென்ஷன் ஏத்தாத என்னைய சொல்லிட்டேன்.
ஏய், வாய மூடு.
ஏய் திவ்யா சொல்ல மறந்துட்டடி.
என்ன சொல்லு?
அம்மா உன்கிட்ட பேசணும் நாங்க.
எப்ப இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு சொல்றியா?
மறந்துட்டேன். நீ தான் அப்படி கடுகடுங்கிறிய கத்திக்கினே இருந்தா.
உனக்கு என்னதான் என்ன நினப்புலதான் தெரியலையே, எனக்கு ஒண்ணும் புரியவே இல்லையே. இவ்வளவு நேரம் உன்கிட்ட பேசியிருந்தேன், வந்த உடனே இந்த மாதிரி பேச சொன்னாங்கன்னா முடிஞ்சு போச்சு.
மறந்துட்டன் மறந்துட்டன் மறந்துட்டன்.
மறந்துரு, எல்லாத்தையும் சேர்த்து மறந்துரு. இதுல வேற என்ன சொல்லுவேன் ஞாபகமே அப்படின்னு.
சரி சரி என்னன்னு பாரு பேசு.
சரி உன் போன் கூட, என் போன்ல பேலன்ஸ் இல்ல.
ஆ
என் போன்ல பேலன்ஸ் இல்லடா, உன் போனை கூட பண்ணிட்டு தரேன். என்ன எதுக்கு போன் பண்ண சொன்னாங்கன்னு தெரியல.
ஆ எடுத்து பேசிக்க. எடுத்து வர கொடுப்பாங்க உனக்கு.
வேலை தானே பாத்துட்டு இருக்கேன், உட்காந்துதான் எனக்கு ஒரு போனு கூட எடுத்து கொடுக்கறது கூட உன்னால முடியல.
எடுத்துக்கம்மா. டீ குடிச்சிட்ட பிக் பாஸ் பார்க்கணுமா?
உனக்கெல்லாம் பிக் பாஸ் பாக்குறது ஒரு வேலையா? நான் கேக்குறேன், எனக்கு தெரியாது.
இந்த லைவ் எப்படி வைக்கிறது சொல்லிக் கூட. லைவ் மட்டும்
போய் வேலையை பாரு போ, போய் கிச்சன் வேலை பாரு போ. ஆளு பாரு, இது ஒரு
லைவ் வைக்கிறது நேற்று நைட் நான் பார்க்கலடி.
வேலை உனக்கு.
எபிசோட் பார்க்கலடி.
நீ எபிசோட் பார்க்கல, எபிசோட் பார்க்கல. போனை கொடு முதல்ல. நீ எபிசோட்னா பாரு, என்ன போன் பண்ணடா.
எதுக்கு ஏன் போன கேட்குற? அம்மாட்ட வாட்ஸ்அப் கால் பேசு. இதான் தள்ளி போ.
பேலன்ஸ் இல்லைன்னு சொல்றல, ஞாபகப்படுத்த மாட்டியா? குடு போனை, சத்த போனை மட்டும் பேசிட்டு தரேன். இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? போன் கொடுக்கறதுல பேலன்ஸ் இல்லைன்னு சொல்றேன். இதுதான் நான் வந்து அன்னைக்கே உன்கிட்ட சொன்னேன், எனக்கு மாசம் மாசம் சம்பளம் போட்டு கொடுத்துரு, உனக்கு ரீசார்ஜுக்கு கையேந்தி நிற்க முடியாது, ட்ரெஸ் வாங்குறதுக்கு கையேந்தி நிற்க முடியாது அப்படின்னு. மாசம் மாசம் இனிமேல் சம்பளம் கொடுத்துரு எனக்கு. என்ன வெறுப்பேத்தி நிற்கிறியா சும்மா? ரீசார்ஜ் இல்லைன்னு தானே சொல்றேன்.
மாசம் மாசம் சம்பளமா உனக்கு? சோறு போடுறது பத்தாது, உனக்கு துணிமணி வாங்கி தர்றது பத்தாதா?
ஏன்னா நான் வந்து இப்படி இப்படி அண்டா அண்டா சைஸ்ல சாப்பிட்றேன், நீ எனக்கு சோறு அப்படியே கொட்டி நிற்கிற உள்ள.
ஸ்நாக்ஸ் திங்கிறல்ல, ஸ்நாக்ஸ்.
ஸ்நாக்ஸ் மட்டும் என்ன ஊ காசுலையா துங்குறேன்?
ஆ ஆமா. ஆ
நல்லா பேசுவேன். எனக்கு வாங்குற ஸ்நாக்ஸ் சேர்த்து நீ தானடா முழுங்குற முண்டம்.
உன் பிள்ளைக்கு பெடிகிரிக்கு ஆகுது.
என்னை பத்தி பேசினா நீ நான் மட்டும் பேசணும், தேவையில்லாம இஷ்ட புள்ளைய இழுக்காத. உன் இதுக்கு ஒண்ணும் அவன் ஆளு கிடையாது, சரியா?
என்ன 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 குடு போன.
உன்கிட்ட என்ன கேக்குறது?
ஏய் திவ்யா குடு போன.
என்னது இது?
என்னது இது?
என்ன வால்பேப்பர் மாதிரி இருக்கு?
என்ன
எவ போட்டோவே வச்சிருக்கியே, என்ன கதை? யார் இது?
போனை குடு. அம்மா தானே உன்ட்ட பேசணும். நாங்க அருண் போனை வாங்கி பேசு.
கையை போனை விடு, போனை விடு, சப்புன்னு அடிச்சு விடுவாய்ப்பா.
அருண் போனை வாங்கி பேசு. அருண் போனை வாங்கி பேசு.
போனை விடுன்னு சொல்லிட்டேன், என்கிட்ட அடி வாங்காத, போனை விடு.
அருண் அருண் போனை வாங்கி பேசு.
போனை விடுனா கொடுக்கணும். யார் இது?
கையாது எலும்பா எனக்கு புரியல, என்ன வலிக்குது இப்படி?
யாருன்னு கேட்டேன். யார் இது? எவ போட்டோவே புதுசா வச்சிருக்கு?
அம்மா கைய வலிக்குது.
எவ இது?
அது
நல்லா நீ நினைக்கிற மாதிரி தழுக்கு புழுக்குன்னு இருக்காளே, என்ன என்ன கதை? யார் இது? வால்பேப்பர்லாம் மாத்திக்கிற, உள்ள வேற எதுனா மாத்திக்கிறியா? பேட்டர்னே மாத்திட்டு இருக்கிற.
உள்ளலாம் பார்க்காது, தேவையில்லாத கொடுத்துரு.
ஆ, பாஸ்வேர்டையும் மாத்திட்டு இருக்கிற, பாஸ்வேர்டையும் மாத்திட்டு இருக்கிற. பாஸ்வேர்டு எடுத்துட்டு சார் வந்து பேட்டர்ன் போட்டு வச்சுக்கிறீங்க. போடு பேட்டர்ன் போடு, போடு பேட்டர்ன் போடு. நான் அம்மா ஃபோன் பண்ணு, பேட்டர்னை போடு. நீ எவ்வளோனா வச்சுக்கோ, எனக்கு என்ன என்ன பண்ணி தொலை உன்னை. நீ எவ்வளோ சொன்னாலும் திருந்தாத ஜென்மம், வருந்தாத ஜென்மம். நீ எல்லாம் பேட்டர்ன் போடு. நான் அம்மாட்ட பேசணும், பேட்டர்ன் போடு. சின்ன சின்ன வச்சுருக்கிறியா? அழகா வேற இருக்கிறாளே, என்ன கதை? ஐயோ நல்லா இருக்காளே.
நல்லா இருக்காளா?
சூத்து
இப்பதான் நல்லா இருக்காளா அண்ணா?
அப்படியே துக்கு துக்குன்னு இருக்கா, நல்லா இருக்கணும் எனக்கு. அப்படியே அப்படியே சிக்கு குளுக்குன்னு இருக்கு எனக்கு. வெக்கம் வருதா? கல்யாணம் பண்ணிக்குவா, கல்யாணம் பண்ணிக்குவா. நானும் மாமாவில பார்த்து, நான் மாமாவில பார்த்துனுக்குறேன்.
ஏய் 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 சரிப்பா, இங்க சண்டை இல்லப்பா, ஒண்ணும் இல்ல.
சொல்லு, யார் இது?
அம்மா என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா, லவ் பண்ணிட்டு இருக்கோம் ரெண்டு பேரும். அமைதியா இருக்கு.
நான் பேசினா என்கிட்ட பேசு. யார் இது?
அது
அது இல்ல, யாரு?
எவன்டா ஆன் பண்ணுவோம், யாருன்னு தெரியலையே, பாப்போம் இரு. நானே பாக்குறேன் இரு. முதல்ல
சரி, கண்ணு தர, கண்ணு நல்லா இப்படி தர, இப்படி தர, இப்படி தர.
பிரைட்னஸ் வச்சாதானே பார்க்க முடியும். எவன்டா
நீ தான் பேட்டர்ன் வச்சிருக்கிறியே, பாஸ்வேர்டு எடுத்துட்டு பேட்டர்ன் வேற போட்டு வச்சுக்கிறியே, என்ன கதை உனக்கு? எதுக்கு எப்போ? சரி, போட்டோ எதுக்கு பாஸ்வேர்டு மாத்து?
கொஞ்சம் அருண் எடுத்து நோன்றான்டி, அதனாலதான்டி டென்ஷனா வருது.
அருண் நோன்றானா?
அவன் நோண்டா, அவன் நோண்டுறப்ப எனக்கு வெறி வரும்.
அருண் நோன்னா அருண் எடுத்து நோன்றான்னு மாத்தினியா, இல்ல உள்ள எதனா வேற எவ்வளோயாவது வச்சு நிக்கிறியா? அதுக்காக மாத்தி வச்சுக்கிறியா? நான் எடுப்பேன்னு
ஏன் போனுக்குள்ள யாராவது வச்சிருப்பாங்களா? ஏதோ லைவ்ல வச்சிருந்தா கூட சரிங்களாம்.
அதை வச்சிருக்கிறியா? வால்பேப்பர்ல எவ்வளவு எடுத்துன்னு வந்து
தேவையில்லாம அவளை பத்தி தப்பா பேசாத சொல்லிட்டேன், எனக்கு பிடிக்காது.
அவளை பத்தி தப்ப பேசினா உனக்கு எரியுது. என்ன கதை, என்ன கதை சொல்லு.
அடிக்காம முதல்ல பேசல.
அப்ப நீ ஒழுங்கா நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லணும். மாலை டீ குடு.
இருல ஒரு நிமிஷம் டீ குடிச்சுக்கிறேன். ஐயோ என் வயிற்றுல அடிக்காத திவ்யா, என் வயிற்றுல அடிக்காத.
சொல்லு யாரும் இப்போ நான் எல்லாத்தையும் அடிப்பேன். நான் வயிற்றுல மட்டும் அடிப்பேன். யார் சொல்லு? யார் இது? செத்துரு செத்துரு, எனக்கு கிடைக்காது, யாரும் கிடைக்காது, செத்துரு செத்துரு. சொல்லு, யார் இது?
இரு சொல்றேன்.
சரி நீ சொல், சொல்லு சொல்லு.
இரு திவ்யா, அது யாருன்னா தெரியலடி எனக்கே. நீ முதல்ல மூஞ்ச காட்டு யாருன்னு பார்ப்போம். நிறைய பேர் இருக்காங்க.
உனக்கே தெரியும், நீ தானே வச்சுக்கிற, உனக்கே தெரியும். நிறைய பேர் வேற இருக்கிறாங்களா?
இல்ல
இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான் இருக்குது. இதுல வேற நிறைய, ஓ அப்ப நிறைய பேர் இருக்காளுவோ அதானே. எத்தனை பேர் வேணா வால்பேப்பர் வச்சிருவேன்.
அம்மா அடிக்கிறாளே.
புதுசு இருக்குதா இல்லையான்னு சொல்லு. யாருக்கு
சொன்னா திட்டக்கூடாது,
நீ முதல்ல சொல்லு.
சொன்னா திட்டக்கூடாது.
திட்டணுமா திட்டக்கூடாதுன்றது
ஆனா அதுல ஒரு நல்ல விஷயம் இருக்கு.
திட்டணுமா திட்டக்கூடாதான்றது என்னோட மைண்ட் செட்டு. நீ சொல்லக்கூடாதே, சொல்லு.
ஆனா அது ஒரு நல்ல விஷயம் இருக்கு, திட்டக்கூடாது.
நீ என்ன விஷயமோ எனக்கு தேவை இல்லை. முதல்ல யாருன்னு சொல்லு.
அப்ப இப்ப கரண்ட்ல நீ தான் எனக்கு ஒய்ஃபு.
சரி,
கரண்ட் இதுக்கப்புறம் எப்பயுமே நான் என் உயிர் போறது நீ தான் என் ஒய்ஃப்.
அப்ப சைட்ல ஒண்ணு, ரைட்ல ஒண்ணு, லெஃப்ட்ல ஒண்ணு, சூத்து பின்னாடி ஒண்ணு, சூத்து முன்னாடி ஒண்ணு வேணுமா உனக்கு?
இல்லடி ஐயோ சொல்றத கேளு, சொல்றத கேளு.
சொல்லு சொல்லு சொல்லு.
என்னோட எக்ஸ்.
என்னது? எங்க அப்பா அம்மா என்ன இழுச்ச வாய் இங்க எழுதி ஒட்டிக்கிறாங்களா, இல்ல இங்க எங்கன்னா எழுதி ஒட்டிக்கிறாங்களா? எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஏன்
எக்ஸ்னா உன் எக்ஸ் எனக்கு யாருன்னு எனக்கு தெரியும் நல்லாவே. இது என்ன புதுசா உன் எக்ஸ் எங்க வந்து முளைச்சது? காலாம்
இதுக்கு அப்புறம் இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட்டுக்கு
எதுக்கு முன்னாடி? இந்த ரெண்டுத்துக்கு முன்னாடி, அந்த நாலுத்துக்கு பின்னாடியா?
அப்புறம் செகண்டுக்கு முன்னாடி.
இதை நான் பார்த்ததே இல்லையே ஒரு வாட்டி கூட.
ஆமா, நான் எங்கேயுமே ரிவ்யூ பண்ணதில்லை.
இப்ப எங்க இந்த போட்டோலாம் உனக்கு கச்சுது?
எனக்கு ஒரே நைட்ல டென்ஷன் அவளை பார்க்காம எனக்கு. அதனால
இப்பதான் வந்து ஏதோ ஒரு விஷயம் சொன்னீங்கன்னு சொன்னாங்க, நல்லா இருந்துச்சு நீ சொன்னது.
ஒரு நல்ல விஷயம் இருக்கு.
எனக்கு நீதான் பொண்டாட்டி, இப்போ மட்டும் இல்லை எப்பவுமே நீதான் பொண்டாட்டி. அப்ப இவனா உனக்கு அப்பாட்டியா? ஏண்டா
இல்ல, அவ என் எக்ஸு
எக்ஸ் போட்டோ என்ன மைத்துக்கு வச்சுக்க. எக்ஸ் எக்ஸ் ஆயிடுச்சுல்ல, எக்ஸ் எக்ஸ் ஆயிடுச்சுல்ல, எக்ஸ் எக்ஸ் ஆயிடுச்சுல்ல அப்படின்னா மைத்துக்கும் அவன் ஞாபகம் வருது.
டிராப்ல வச்சிருந்தேன் இத்தனை நாளா யாருக்கும் தெரியாம.
அவ போட்டோ வச்சு வால்பேப்பர்ல உம்மால வால்பேப்பர்ல வச்சுருக்கிற. என்ன கதை உனக்கு? என்ன பாய்த்து என்ன வந்து அப்படியே அப்படியே பச்சை குத்திட்டேன் திவ்யா ஒரு இழுச்ச வாய்ப்பு. அம்மா எடுத்து ஒழிக்கிறான் பாரு. ஊத்து சொல்லு, எங்கிருந்து அவ போட்டோ வந்துச்சு?
டிரைவ்ல வச்சிருந்தேன் இத்தனை நாளா.
யாரோட டிரைவ் உள்ள வச்சிருந்த? எந்த டிரைவருக்குள்ள வச்சிருந்த?
ஏன் என்னோட அது நீ சொல்லி கொடுத்தல அந்த இது போட்டு
நான் சொன்னதை எனக்கே ரிவெஞ்ச் எடுக்கிறேன்.
இமெயில் போட்டு டிரைவ்ல ஒண்ணுதான், அவதான் ஒருத்தி தான்.
இன்னும் எத்தனை பேர் போட்டோ வச்சிருக்கிறேன்னு தெரியல எனக்கு. அவ ஒருத்தர் வந்து வச்சிருக்கியா? நான் பாக்குறேன், பேட்டர்ன் போடு.
ஏய் ஐயோ, நீ இப்ப என்ன அடிச்சதுல மறந்துட்டேன்.
நான் இவளை பார்த்ததும் இல்லை, இவ எக்ஸ்னும் எனக்கு தெரியாது.
நீ இப்ப அடிச்சதுல பேட்டர்ன் இரு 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 சொல்றேன் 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 இரு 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 ஃபோனு கொடு, ஃபோனை கொடு.
ஓ மறந்துட்டேன் மறந்துட்டேன், சொல்லு, மறந்துட்டேன்.
ஃபோன் கொடுத்தாலும் சொல்ல முடியும், என் கையில கொடுத்தாலும் சொல்ல முடியும்.
நீ போடு, நீயே போடு, உன் விரல் தானே போடுற, போடு. நான் தான் வச்சிருந்தேன் பேட்டர்ன் போடு.
எஸ்ன்னு போடு வரும்.
எஸ் யார் இந்த எஸ்?
அவ பேர் சுந்தரி.
ஓ வால்பேப்பர்ல வச்சுருக்கிறேன். சுந்தரி மாதிரி நல்லாவே இருக்கிறாளே.
சுந்தரி இரு இரு சுந்தரி கண்ணால்.
எத்தனை நாள் முடிச்சிட்ட?
ஏ ஐயோ தெரியாம பாடிட்டு அவன் ஏன் எக்ஸ் நீ ஏண்டி அவளுக்காக சண்டை போற?
சுந்தரி
அவ நல்ல பொண்ணுடி.
சுந்தரி சுந்தரி இல்ல பாட்டு இப்ப இல்ல, இப்ப ஒரு பாட்டு பாடு, பாடு.
திவ்யா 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 அடிக்காத திவ்யா, நான் ரொம்ப
இப்ப எனக்கு அந்த பாட்டு வேணும், பாடு பாடு வா.
என்னையே தந்தேன் உனக்கு அப்படின்னு அவ பாடுவா.
உங்க ஒப்பனை. ஓ அவ பாடினாளா இல்ல நீ பாடுறியா?
அப்போ அப்போ எல்லோ தெரியாம திவ்யா திவ்யா ப்ளீஸ் திவ்யா அடிக்காத திவ்யா, அடிக்காம பேசு திவ்யா.
சொல்லு சொல்லு. எங்க இருந்து அவளுக்கு ஞாபகம் வந்துச்சு? எங்க இருந்து அவ போட்டோ எடுத்து அதுவும் வால்பேப்பர்ல வச்சுருக்கிற? உனக்கு என்ன தைரியம் இருந்தா, எவ்வளவு நெஞ்சில தில்லு இருந்தா, உனக்கு மஞ்சள் சோறு இருந்தா உம்மால அவ எத்தனை வந்து நீ வச்சிருப்ப?
ஐயோ லியோ வந்து காப்பாத்து.
என்ன திமிரு உனக்கு எடுத்து போட்டு நான் ஆடுது? என்னை பத்தி இழுத்து வாங்க எப்படி? எங்க அப்பா வந்து என்ன பெத்து போட்டாங்களா? உன்னை நம்பி நான் உட்காந்துக்கிறேன்.
இரு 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 இரு
எக்ஸ் போட்டோ வச்சுக்கலாம்.
இரு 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 இரு.
என்ன நினைச்சிட்டு இருக்கிற மனசுல நீ? என்ன நினைச்சிட்டு இருக்கிற மனசுல நீனா? என்னை பத்தி நினைச்சு வந்து இருக்கா? இழுத்து மாதிரி இருக்காடா? இழுத்து மாதிரி இருக்கா?
அம்மா அடிக்காத.
சொல்லு, இழுத்து மாதிரி இருக்கா?
இதெல்லாம் இதுல
என்னை வந்து என்ன பண்ணுமா பண்ற? ஆனா உனக்கு வந்து இது மட்டும் அவளுக்கு வேணுமா?
இரு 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 இல்ல.
நான் கேக்குறேன், எங்க இருந்து முளைச்சா இவன் முதல்ல? எங்க இருந்து முளைச்சா இவன் முதல்ல?
அம்மா
உன் எக்ஸ் எல்லாம் எனக்கு தெரியும், எங்க இருந்து முளைச்சா இவன் எனக்கு சொல்லு.
திவ்யா,
சொல்லு.
நீ தாண்டி என் பொண்டாட்டி.
பொண்டாட்டி ஒப்பாட்டி பொண்டாட்டி இனிமேல் பொண்டாட்டி கிண்டாட்டி என் பின்னாடி வந்தேன்னு வச்சுக்கோயேன், உன்னை அப்படியே சாவடிச்சிருவேன்.
டீயை கொடு. ஒரு எக்ஸ் ஞாபகம் வந்து வச்சிருக்கான்.
என்ன மயித்துக்கு அவன் ஞாபகம் வரும் உனக்கு? கூத்துக்கள் மாதிரி இருக்கிறது உனக்கு தெரியலையா? நான் போட்ட எக்ஸ் பின்னாடி சொல்லு. நீ சொல்லு. நீ அமைதியாவா பண்ற? நீ அமைதியாவா பண்ற? அமைதியாவா பண்ற? என் தாலி இருக்கு தண்ணி அடிக்க என் உயிரை வாங்குற. இடிச்ச வாயை எழுத்து ஓட்டுச்சு. நீ என்ன பண்ணாலும் சுத்துவேன், மூணு இருக்கணும் நானு. அதானே? நீ எவ்வளவு வேணா வச்சுப்ப, எவ்வளவு போட்டோ வேணா எடுத்து விட்டுப்ப, நான் பார்த்து நான் அமைதியா இருக்கும். இந்த மாதிரி பொண்ணுன்னு வச்சுக்கோயோ, இந்த மாதிரி பொண்ணு ஆல்ரெடி நான் வெறியில வரேன்.
ஹவுஸ் ஹவுஸ் இல்ல இரு ஒரு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துக்குவோம். நீ ரெஸ்ட் நான் பயங்கரமான அடி.
உனக்கு எங்கிருந்து அவன் ஞாபகம் வந்துச்சுன்னு இப்ப எனக்கு சொல்ற.
இரு, நான் என்னை நீ எங்க பேச விடுற? என்னை நீ எங்க பேச விடுற? நீ கத்துறியா கத்துறிய, என்னை எங்க பேச விடுற? முதல்ல அமைதியா பேசு, அப்படி பேசு.
நீ அவளே வச்சுக்கோ, என்னை விட்டுரு. இதுக்கப்புறம் என் பக்கம் வந்தேன்னு வச்சுக்கோயேன், உனக்கு பொண்டாட்டியும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது.
சொல்றத கேளு.
நானு என்
ஃபர்ஸ்ட்டுக்கு அப்புறம் செகண்டுக்கு முன்னாடி. சரி, இங்க நைட்டு டக்குன்னு கனவுல வந்துச்சு.
என்ன வந்துச்சு?
மாடியில் போன் பேசும்போது பார்த்தேன்.
என்ன வந்துச்சு கனவுல? என்னத்த பார்த்த?
டிரைவ்ல போட்டோ வச்சிருந்தேன். சரி நீ எடுத்து வைக்கணும்னு தோணுச்சு.
சரி, டிரைவ்ல போட்டோ வச்சிருந்தா அதை டெலீட் பண்ணும். இன்னத்துக்கு வந்து வாட்ஸ்அப்ல வச்சிருக்கிற என்ன போஸ்டர் ஆவ?
இல்ல, இது பார்த்துட்டு இருக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்கா போயிடுச்சு, எனக்கே தெரியல.
இல்ல திருப்பி போன் பண்ணி வா கூப்பிட்டாளா? ஏ திருப்பி போன் பண்ணி கூப்பிட்டாளா? எனக்கு நீ தான் முதல்ல வேணும், ப்ளீஸ் Madhan என் கூட வந்துரு Madhan அப்படின்னு.
அவளுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கு. அவளுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கு.
கிறுக்கு புதி மகனே, அவளுக்கு குழந்தை இருக்குன்னு தெரியுது, கல்யாணம் வச்சு எல்லாமே தெரியுதுல்ல.
ஐயோ
என்ன மொய்த்து போட்டோ எடுத்துன்னு வந்து வால்பேப்பர்ல வச்சுருக்கிற? எதுக்கு வச்சுருக்கிற?
எம்மோ,
எதுக்குடா வச்சுருக்கிற?
இது சொல்றது கேளு. ஞாபகம் வந்துச்சுன்னு வச்சேன்.
உனக்கு ஏன் ஞாபகம் வரும்? உனக்கு எங்க இருந்து ஞாபகம் வரும்? எனக்கு ஞாபகம் வந்துச்சு, நான் எக்ஸ் போட்டோ எல்லாத்தையும் வைக்கட்டா? ஃபேஸ்புக்ல அப்லோட் பண்ணி வச்சிருக்கேன், எல்லாத்தையும் திருப்பி ரீகவர் பண்ணி எடுத்து வைக்கிறேன் நானு. அப்ப எப்படி குழு குழுன்னு இருக்குமா? அழகா இருக்கண்டா, எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்டா.
உன் எக்ஸ் யாருமே நல்லாவே இருக்க மாட்டாங்க.
சொல்லுவா சொல்லுவா. உன் எக்ஸ் மட்டும்
அழகா இருக்கா அவ.
மயிர்ல இருக்கா அழகா.
சுந்தரி கண்ணால் நீ தானே சொன்ன அழகா இருக்காளே அப்படின்னு. சரி சரி,
இந்த மாதிரி பேசணும்னு வச்சுக்கோயேன், மேல போயிட்டு சேர்ந்துருவேன் நான் சொல்லிட்டேன் நானு.
ஒரு எக்ஸ் போட்டோ வச்சதுக்கு சீரை போட்டுட்டு இருக்கேன்.
எப்படி நீ என்ன எவ போட்டோ வேணா உன் போன்ல இருக்கும், நான் வந்து சூத்து வாங்கி அமைதியா இருக்கணுமா?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இன்னும் ஒரு நிமிஷம், இன்னும் ஒரு நிமிஷம், இன்னும் ஒரு நிமிஷம், 2 நிமிஷம், இன்னும் ஒரு நிமிஷம்.
அம்மா
என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு உங்களுக்கு? எப்படி இருக்கு உங்களுக்கு? எப்படி இருக்குன்னு கேக்குறேன். எப்படி இருக்கு?
அம்மா தெரியாம இங்க கட்டிலே இழுத்து வச்சிருக்கீடி.
நானும் சரி எது பண்ணாலும் பொறுமையா போகணும் பொறுமையா போகணும் பொறுமையா போகணும் உட்கார்ந்து இருக்கிறேன். ஏன்னா உன் இஷ்டத்துக்கு அவளோட போட்டோ வச்சுட்டு வந்து வச்சுன்னுக்கிறேன். இங்க ஒருத்தி குத்துக்கால் மாதிரி உட்காந்துக்கிறேன். என் போட்டோவை எடுத்துட்டு என் போட்டோ எவ்வளவு உனக்கு நெஞ்சில தைரியம் உனக்கு? அவன் ஞாபகம் வந்துருச்சா? கனவுல வந்துட்டா போறியா? அதை இப்படி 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 அங்க வச்சுட்டு இருக்கிற போறியா? உனக்கு இன்சியல் போடுறதுக்கு அவன் புள்ளைக்கு இன்சியலுக்கு வேணுமாமா? சொல்லு. எடுத்து வச்சுக்கோ, எடுத்து வச்சுக்கோ, இங்க வச்சுக்கோ, இங்க வச்சுக்கோ, இங்க வச்சுக்கோ, எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோ அவளை. சரியா? மூஞ்ச பாரு நல்லா.
அம்மா
இவனுக்கு பொண்டாட்டியா ஒருத்தி வேணும், வப்பாட்டியா ஒருத்தி வேணும், லவ்வரா ஒருத்தி வேணும்.
பல நாள் பகையா தீர்த்தது மாதிரி இருக்கு. ஏய் இங்க இரு. ஏய் காய் அரிய சொன்னா என்ன அப்படி போட்டு கசாப் கடையில இது வெட்டுறது மாதிரி வெட்டிக்கிட்டு இருக்க? சுந்தரி கண்ணால் ஒரு சேதி. என்ன லியோ, என்ன லியோ சொல்ற? உனக்கு பெரியமா வேணும் தானடி? ஏய் லியோவுக்கு பெரியமா வேணுமாண்டி?
இவருக்கு காலையில இருந்து நைட்டு வரைக்கும் சூத்து வலி ஊத்தி ஒருத்தி உட்காந்துருப்பாளாம். இஷ்டம் ஒருத்தி ஞாபகம் வந்துச்சா இவர் எடுத்து வச்சுப்பாளாம். தொடாத என்ன சூரியன் அப்படியே தொடாத என்ன.
இங்க ஒரு வருஷம் வாண்ணே, இங்க வந்துட்டு போயிரு. டீயை கொடு முத.
என்ன சொன்னாலும் இவர் என்ன சொன்னாலும் என்ன பண்ணாலும் நாங்க பொறுத்துட்டு போயிடணும். ஏன்னா எங்க அப்பா அம்மா இழுத்து வாய் மாதிரி பெத்து போட்டு வச்சு போயிருக்கிறாங்கல்ல, வேற ஒண்ணும் இல்ல. கேட்கறதுக்கு நாதி இல்லாம உட்காந்துருக்கல, நீ இதுவும் பண்ணுவ இன்னமும் பண்ணுவ. என் குடும்பத்துல இருக்கிறது எதுவுமே ஒழுங்கு இல்ல. அதனாலதான் நான் உங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டு இப்படி முடிச்சுக்கிட்டு கிடக்குறேன்.
காஃபி வேணுமா லியோ?
ஊர்ல போற வர போட்டோ எக்ஸ் போட்டோ எல்லாம் வச்சுப்பேன். இதுவே நான் ஒரு சின்னதா ஒண்ணு பண்ணிட்டேன்னா அவள்தான்.
இங்க வாயேன் பே, இங்க வாயேன், இங்க இருப்ப, இங்க வாவே.
என்ன ஜென்மமோ நீ, எவ்வளவுதான் பட்டாலும் திருந்தாத ஜென்மம். அவ்வளவு கழுவி கழுவி அசிங்க பத்திட்டு போறான்.
ஏய் இந்த அம்மாவே ஃபோன் பண்றாங்க, இந்தா எங்க அம்மாட்ட வந்து போட்டு கொடுத்துறாத. இந்தா இந்தால. ஏய் எங்க அம்மா ஃபோன் பண்றாங்க.
நான் எதுக்கு உங்க கூட பேசணும்? நான் எதுக்கு உங்க கூட பேசணும்? அதை வச்சிருக்கிற எவ்வளவு விட்டு பேச சொல்லு, விட்டு பேச சொல்லு.
ஏய் இங்க வா, இங்க வா.
வா.
அப்புறம் எப்படி எப்படி நான் எக்ஸ்போர்ட்டை வச்சிருக்கேன்னு சொல்லி காய்கறி வெட்டிட்டு குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்க? ரோசமே வரல, வீட்டை விட்டு போகலையா?
உனக்கு நான் இப்ப வீட்டு விட்டு போகணும், அவளை கூட்டிட்டு வந்து நீ வந்து கும்மி அடிக்கிறதுக்கு பிளான் பண்ணுகிற. அதானே அதானே உன் மனசுல இருக்கிறத வெளில சொல்லு.
இல்ல ஒரு நிமிஷம் டீ குடிக்கிறேன், ஒரு நிமிஷம் டீ குடிச்சிட்டு டீ குடிச்சிட்டு.
இப்ப நான் உன் கூட இருக்கணும்ன்றது உனக்கு பிரச்சனை. உன் எக்ஸ் ஞாபகம் வந்தாலும் ஒரு ஒரு வாட்டி எவ வராலும் அவ ஞாபகம் வந்துச்சுன்னா போய் கூட்டிட்டு வந்து நடு வீட்டுல வச்சுன்னு கும்மி அடிச்சுட்டு இருப்பேன்.
காஃபி நல்லா போட்டுருக்கு.
அதானே? நான் எவ்வளவு சீரியஸா பேசுறேன், லூசு மாதிரி பேசுறேன்.
ஆக்சுவலி இது பிராங்க், பிராங்க் தான், பிராங்க் பிராங்க் பிராங்க்.
என்ன உன் பிரச்சனை?
என்னை போட்டு அடிக்க
என்ன பிராங்க் மயிரே?
பிராங்க்டி, பிராங்க்டி.
என்ன உனக்குலாம்? என்ன எமோஷனல் ஏன் விளையாடுவ? எமோஷனல் ஏன் விளையாடுவ? அது விளையாடுவேன்.
ஆமா.
இன்னொரு வாட்டி பிராங்க் மாதிரி என் பக்கத்துல இருந்தா செருப்பால அடிப்பேன். புறம்போக்கு நாய். பிராங்கா
ஐயோ, பிராங்க் இவ்வளோ கேவலம். கைஸ், பிராங்க் ரொம்ப மோசமாக போயிட்டு. திவ்யா இங்க வாயேன், பிராங்க்.
வெறுப்பேத்தாதடா. பிராங்க் பிராங்க் வெறுப்பேத்தாதடா. ஒரு ஒரு வாட்டி இந்த மாதிரி எனக்கு வெறுப்பேத்துற சொல்லிட்டு நானு டென்ஷன் ஆயிடுவேன். ஒரு நாள் ஒரு நாள் ஏதாவது பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ,
கத்தாத கத்தாத கத்தாத, ப்ளீஸ் ப்ளீஸ். இங்கே வாயேன், இங்கே வாடி, ஒரு நிமிஷம் வாடி ப்ளீஸ்.
போயிடுன்னு சொல்லிட்டேன்.
தெரியாம
பக்கத்துல வராத, போயிடு, ஒழுங்கு மாதிரியா போயிடு. உன் பிராங்க் எல்லாத்தையும் நீயே வச்சுக்கோ.
பிராங்க் தாண்டி.
இதுக்கப்புறம் பிராங்க் நீ என் பக்கத்துல ஏதாவது பிராங்க்ல ஏதாவது ஒரு விபரீதம் நம்மளுக்கு நடந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. எல்லா நேரமும் பிராங்க் பிராங்கா போகாது. என்ன என்ன
சரி பிராங்க் தாண்டி, உண்மைக்குமே பிராங்க் தாண்டி. இங்கே வாடி ப்ளீஸ், டென்ஷன் ஆகாத.
பிராங்கா பிராங்க் வெறுப்பேத்தாத, ஓடி போயிடு.
இங்கே வாடி, இங்கே வா. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் வா, ஒரு நிமிஷம் வா, இரு, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் வா, ஒரு நிமிஷம் வா,
அடிச்சு முதல்ல பொறுமையா அடிச்சேன் நானு. சும்மா பிராங்க் பிராங்க் எல்லா விஷயத்தையும் விளையாண்டுகிட்டு இருக்க.
ஒரு நிமிஷம் வா. என் கையெல்லாம் வலிக்குது அம்மா. காய்ஸ் முடியல.
பிராங்கா பிராங்க் என்ன பிராங்க் பண்ணுவீங்க?
காய்ஸ் நெக்ஸ்ட் பிராங்க்ல மீட் பண்ணலாம். பாய் பாய். எம்மா நான் போய் சமாதானப்படுத்தணும் காய்ஸ், முடியல என்னால். பிராங்க் வந்து இவ்வளோ விபரீதமாக போகணும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. வாடியே வாடி.
ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு வாட்டி எதையாவது ஒண்ணு பண்ணி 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 என்ன ட்ரிகர் பண்றது வேலை.
நெக்ஸ்ட் பிராங்க்ல மீட் பண்ணலாம் காய்ஸ். பாய் பாய். போய் சமாதானப்படுத்தணும் நான்.
என்னதான் பண்ணுவியோ தெரியல. எங்க இருந்து இந்த மாதிரி யோசனை யாரெல்லாம் உனக்கு கொடுக்குறான்னு தெரியல. பிராங்கா எல்லாத்தையும் பண்ணிட்டு பண்ணிட்டு பிராங்க் பிராங்க் பிராங்க்
திவ்யா திவ்யா திவ்யா
எங்க இருந்து வருதுன்னு தெரியல. இந்த மாதிரிலாம் ஞாபகம்
திவ்யா ஞாபகம்லாம் இல்லடி.
எல்லாத்தோட ஞாபகத்தோட தான் சுத்துறேன். அதனால தான் எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டுன்னு பிராங்க் பண்ணேன். இப்போ அவ போட்டோ வச்சு பிராங்க் பண்றேன்ற.
இல்லடி,
நல்ல வேளை உண்மையான எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டோட போட்டோ வைக்கல, வேற எவ்வளவு தான் வச்சுட்டேன்.
அவளும் என் எக்ஸ் தான் திவ்யா.
ஆமா ஆமா, எல்லாமே உனக்கு எக்ஸ் தான்.
ஐயோ
உனக்கு தான் எக்ஸ் இருக்கு, அப்படியே குமியுமே. உனக்கு தான் இருக்குது. இல்லைன்னா தானே கஷ்டம். உனக்கு இருக்குது, இருக்கும்.
உனக்கு உன் பிரச்சனை. ஸோ காய்ஸ் நெக்ஸ்ட் பிராங்க்ல மீட் பண்ணலாம். ரொம்ப தரமான சம்பவமாக பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன்.
பிராங்க் கண்டுபிடிச்சவன் என் கையில கிடைச்சவன் தூக்கி விட்டு மெருகிறனா இல்லையான்னு பாரு.